பைல்வான் பொண்ணு கதை தெரியுமா யோகியம் மாதிரி பேசுறான் பைல்வான் ரங்கநாதன் வெளாசினா நடிகை பாண்டியன் ஸ்டோர் சீரியல் நடிகை ரிஹானா பேகம் ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்ட ரங்கராஜ் கண்ணன் அப்படிங்கிறவரு பூந்தமல்லி காவல் நிலையத்துல புகார் கொடுத்தாரு அது மட்டும் இல்லாம தன்னை ஏமாத்தி இருபது லட்சத்தை ஏமாத்திட்டதாவும் புகார் கொடுத்த அவரு அந்த புகார ரெண்டு நாள்லயே வாபஸும் வாங்கிட்டாரு இத பத்தி நடிகை ரிகானா பேகம் சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க அதுல நான் தொழிலதிபர் கண்ணனை முதன் முதல்ல சந்திச்சது என்னோட தோழியின் மூலமா தான் என்னோட ஃப்ரெண்டு தான் அவர் கூட உறவுல இருந்தாங்க அவருக்கும் இவங்களுக்கும் சண்டை வந்தப்பதான் அவங்களோட சண்டைய சமாதானம் பண்ணி வைக்கிறதுக்காக தான் நான் ராஜ்கண்ணன் கூட பேசினேன் அப்போ தொழிலதிபரோட வளர்ப்பு பொண்ணு தியா அப்படிங்கிறவங்க தான் என்னோட ஃபோன் நம்பரை வாங்கி தொழிலதிபர் கிட்ட கொடுத்தாங்க அப்ப அவரு என்ஜிஓ தொழில் தொடங்க இருக்கிறதாவும் அதுல பொண்ணுங்க இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு என்கிட்ட சொன்னாரு அதுக்கு பின்னாடி தான் அவன் சரியான மோசடி ஆசாமி அவனுக்கு எந்த வேலையும் இல்ல பொண்ணுங்களை ஏமாத்தி அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை மோசடி பண்றது தான் அவனோட வேலையே இதை தெரிஞ்சுக்கிட்டேன் அவன் கிட்ட என்னோட பணம் மாட்டிக்கிட்டதால அவங்க கிட்ட நடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை வாங்கிட்டேன் கல்யாணம் பண்ணிக்கிட்டதா வந்த போட்டோ என்னை ஏமாத்தி எடுத்த போட்டோ இதை பத்தி நான் நிறைய பேட்டியில சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க அது மட்டும் இல்லாம இப்படி என்னை பத்தி எதுவுமே தெரியாம பைல்வான் ரங்கநாதன் வாய்க்கு வந்தது பேசிட்டு இருக்காரு யோகியன் மாதிரி பேசக்கூடிய பைல்வான் ரங்கநாதன் சினிமா உலகத்துக்கு வரும்போது மாமா வேலை பார்த்ததுக்கு பின்னாடிதான் பொண்ணுங்களை வச்சு பிசினஸ் பண்ணதுக்கு பின்னாடிதான் தான் பல படங்கள்ல நடிக்கக்கூடிய வாய்ப்பே அவருக்கு வந்துச்சு இது சினிமா உலகத்துல இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு தெரியும் அதெல்லாம் செஞ்சுட்டு வயசான காலத்துல யோகியன் மாதிரி பேசலாமா அவரோட பொண்ணு ஒரு லெஸ்பியன் ஒரு பொண்ணு கூட அவரோட மகள் குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க அந்த நடிகை இப்படி இந்த நடிகை அப்படி அப்படின்னு அடுத்தவங்களோட கதையை பத்தி பேசுற பயில்வான் ரங்கநாதன் அவரோட பொண்ணு ஒரு லெஸ்பியன் அப்படின்னு மீடியா முன்னாடி பேச வேண்டியது தானே தான் வீட்டு கௌரவம் மரியாதை போயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய பயல்வான் ரங்கநாதன் மற்றவங்களோட குடும்ப கதையை பொது எப்படி பேசலாம் நடிகை அப்படின்னா இப்படி தான் இருப்பாங்க அது எழுதப்படாத சட்டம் அப்படின்னு பேசுகிறாரு நடிகை அப்படின்னா படுத்து தான் சம்பாதிப்பாங்களா அப்படி இருக்கும்போது எதுக்காக அவர் சினிமாவுக்கு வந்தாரு மாமா வேலை பார்த்துதான் சினிமாவில் அவர் வாய்ப்பே வாங்கினாரு நடிகை ரேகா நாயர் பீச்சில் பயல்வான் ரங்கநாதனை வச்சு செஞ்சாங்க அதே மாதிரி என்னைக்காவது என்ன மாதிரியானவங்க கையில் அவர் மாட்டணும் அவரை வச்சு செஞ்சுருவாங்க அப்படின்னு நடிகை ரிஹானா பேகம் பேசியிருக்காங்க